கடகராசி அன்பர்கள் இந்த நேரத்தில் எதிர்காலத்தை நீங்கள் கருத்தில் கொண்டு திட்டம் போட்டு செயல்பட்டீங்கன்னா கண்டிப்பாக வெற்றி உண்டாகுங்க. இந்த நேரம் பல குழப்பம் பல பிரச்சனை இருக்க தான் செய்யுது. ஆனால் அதை நினச்சி நீங்கள் தேவையில்லாத மனக்குழப்பம் தேவையில்லாத கற்பனையை ஏற்படுத்திக்கிறத விட அடுத்து வரக்கூடிய காலத்துக்கு எது முக்கியமோ அதை நோக்கி நீங்கள் உங்கள் திட்டங்களை வகுக்க ஆரம்பிச்சா கண்டிப்பாக வெற்றி பெறக்கூடிய ஒரு அமைப்புங்கிறது இந்த நேரத்தில் ஏற்பட்டிருக்குதுங்க. ஒரு அற்புதமான யோகம். தனாதிபதி சூரியன் லாபஸ்தானத்தில் இருக்கிறதும் லாபஸ்தானத்துக்குரிய சுக்கிரன் உச்சம் பெற்று இருக்கிறதும் அஷ்டம சனியோட இணைஞ்ச ராகுவோட தாக்கம் குறைஞ்சிருக்கிறது இந்த நேரம் கடகராசி அன்பர்களுக்கு சிறப்புதாங்க. குடும்பத்திலுமே சந்தோஷமான சூழ்நிலை உண்டாகும். தந்தை வழியில கூடிய சீக்கிரத்திலே மகிழ்ச்சியான செய்தி காத்திருக்குன்னு சொல்லலாம். கௌரவம் கூடி வரக்கூடிய வாய்ப்பும் இந்த நேரத்தில் அமைஞ்சிருக்குது. தொடர்ந்து வரக்கூடிய நாட்கள்ல இந்த ஒரு சில விஷயத்துல மட்டும் நீங்க எச்சரிக்கை செயல்பட்டாகணுங்க. அப்படி என்ன மாதிரியான விஷயங்கள் உங்களுக்கு சாதகமா அமைஞ்சிருக்கு, எந்த மாதிரியான விஷயத்துல பாதகமான செயல்பாடு இருக்கு, தொடர்ந்து நீங்க எடுக்கக்கூடிய முயற்சிகளை இனி வரக்கூடிய நாட்கள்ல நல்ல பலன் கிடைக்குமா, இது எல்லாமே இந்த பதிவுல நாம தொடர்ந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்க இந்த சேனலுக்கு புதியவராக இருந்தா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். மேலுமே கடகராசி அன்பர்கள் உங்க வாழ்க்கையில தொடர்ந்து நீங்க பல்வேறு விதமான பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய நபரா இருந்தா ஜோதிட ரீதியா நீங்க தீர்வு காணும்னு விருப்பப்பட்டா டிஸ்கிரிப்ஷன்ல தொலைபேசி எண் கொடுக்கப்பட்டிருக்கு. ஜோதிட ரீதியான சந்தேகமா இருந்தாலும் சரி, உங்க வாழ்க்கையில நீங்க சந்திக்கக்கூடிய எந்த விதமான பிரச்சனையா இருந்தாலும் சரி, தாராளமா நீங்க தொலைபேசி மூலியமா தொடர்பு கொண்டு கூட உங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாம். பெரும்பாலுமே இந்த கடகராசிக்காரங்க ரொம்ப உணர்ச்சி வசப்படக்கூடியவங்க தாங்க. மென்மையான குணம் இவங்களுக்கு அதிகப்படியாக இருக்கும். அதனால தான் ரொம்ப சென்டிமெண்ட் பார்க்கக்கூடியவங்களா இருப்பாங்க, டக்குன்னு உணர்ச்சி வசப்படக்கூடியவங்களா இருப்பாங்கன்னு சொல்லலாங்க. இருந்தாலும் தெய்வ பக்தி, பெரியவங்க மேலே ஒரு மரியாதை, குழந்தைங்க மேலே ஒரு அன்பு, சமுதாயத்து மேலே ஒரு பயங்கிறது எப்போதுமே இருக்கும். அன்னையவங்களுக்கு கூட ஒரு தீங்கு செய்யக்கூடாதுங்கிற ஒரு நல்ல ஒரு எண்ணம் கொண்டு இருக்கக்கூடியவங்க இவங்க தான். ரொம்ப பாசக்காரங்க. பாசத்துக்காக பழகின பழக்கத்துக்காக எதை வேணாலும் செய்யக்கூடியவங்களா இருப்பாங்க. குரலை எந்த இடத்துல ஒசத்தி பேசுனது கிடையாதுங்க. ஆனால் தான் சொல்லக்கூடிய கருத்துல உறுதியாக நிற்பாங்க. அந்த உறுதி தான் இவங்க வாழ்க்கையில ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துன்னு சொல்லலாங்க. இந்த கடக ராசி அன்பர்களுக்கு இனி வரக்கூடிய நாட்கள் பொறுத்த வரைக்குமே இது வரைக்குமே நிறைய சவால்களை நீங்கள் சந்திச்சிட்டீங்கன்னு சொல்லலாங்க. இனி வரக்கூடிய நாட்களில் நீங்கள் பட்ட பாடங்களிலிருந்தே நல்ல பலனை பெற போறீங்கன்னு சொல்லலாங்க. இந்த நேரம் உயிருக்கு உயிர் பழகக்கூடிய நண்பர்களாக இருந்தாலும் சரி, கொஞ்சம் அவங்கக்கிட்ட எச்சரிக்கையாகவே இருக்க பாருங்க. இந்த நேரம் வீணான பழிச்சல் உண்டாகக்கூடிய நேரம். எதுவாக இருந்தாலும் பட்டும் படாமல் தொட்டும் தொடாமல் பழகிறது இந்த நேரம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இந்த நேரம் கடக ராசி அன்பர்களுக்கு தொழில் ரீதியாக, பொருளாதார ரீதியாக, குடும்ப ரீதியாக நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் சிறப்பாக இருக்குது. திட்டமிட்டு செயல்படக்கூடிய தன்மை சிறப்பாக இருக்குது. அதனால கண்டிப்பாக வெற்றி தரக்கூடிய நேரம் தான். ஆனால் வெளி நபர்களுடைய பழகக்கூடிய பழக்கத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதே மாதிரி இந்த மூத்த சகோதர சகோதரி வகையில் இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றம் காத்திருக்குன்னு சொல்லலாம். குடும்ப கடமைகளை சரிவர செய்ய போறீங்க. இதனால குடும்ப வாழ்க்கையில முன்னாடி இருந்த பாதிப்பு இந்த நேரம் இல்லை. கண்டிப்பாக நல்ல மாற்றம் காத்திருக்குது. ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி, ரொம்ப முக்கியமாக குலதெய்வ கோவிலுக்கு போய் நீங்கள் இந்த நேரம் வழிபாடு செய்ய பாருங்க. நிச்சயம் நல்ல மாற்றம் தான். குலதெய்வ கோவிலுக்கு போய் ஒரு கைப்படி மண்ணை எடுத்துகிட்டு வந்து நீங்கள் வீட்டில் வச்சு வழிபாடு செய்கிறப்ப மேலுமே நல்ல பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பாக இந்த நேரம் உங்களுக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் உங்களுக்கு சிறப்பான பலன் கிடைக்குங்க. இது வரைக்குமே ஒரு திருமண வாய்ப்பு எல்லாமே சரியாக அமைஞ்சாலுமே வீடு வரைக்கும் வாசல் வரைக்கும் நல்ல வரனா வந்துட்டு அதை தட்டி கழிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பாக தான் இருந்திருக்கும். இனி திருமண முயற்சி சிறப்பாக இருக்குதுன்னு சொல்லலாம். உங்களுக்கு இந்த நேரம் திருமண வாழ்க்கை, குடும்ப வாழ்க்கையில ஒரு நல்ல மாற்றம் காத்திருக்குதுங்க. எதுவாக இருந்தாலும் வாய் திறந்து மனசு இருக்கக்கூடிய விஷயத்தை உங்கள் வாழ்க்கை துணைக்கிட்ட இந்த நேரம் பகிர்ந்துக்கிட்டாலே கண்டிப்பாக நல்ல மாற்றம் காத்திருக்குது. குழந்தைகளோட நிலையில கொஞ்சம் இந்த நேரம் நீங்கள் விட்டு கொடுத்து போக பாருங்க, தன்மையை பேச பாருங்க. அன்பு செலுத்தி நீங்கள் என்ன சொன்னாலும் உங்கள் குழந்தைகள் இந்த நேரம் கேட்டுக்குவாங்க. அதனால அதிகப்படியான கண்டிப்பு காட்டுறதை வேண்டாம். இந்த நேரம் குழந்தைகள் சம்மந்தமாக நீங்கள் எடுக்கக்கூடிய பள்ளி சம்மந்தப்பட்ட விஷயம், படிப்பு சம்மந்தப்பட்ட விஷயம் எல்லாமே உங்களுக்கு சிறப்பாக இருக்குது. கல்லூரி சம்மந்தப்பட்ட விஷயத்தில் நீங்கள் விருப்பப்பட்ட மாதிரி உங்களுக்கு நடக்குன்னு சொல்லலாங்க. அதே மாதிரி பெண்களாக இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த நேரம் சிறப்பாக இருக்கும். நிறைய பேர் பெண்கள் இந்த நேரம் வெளியில் வேலைக்கு போகலாமான்னு ஆசைப்படுவீங்க. இல்லைன்னா வீட்டிலே இருந்து என்னையாவது தொழில் செய்யலாமா, உங்களால் என்ன செய்ய முடியுமோ அதை திறமை செய்யக்கூடிய வாய்ப்பு இந்த நேரம் செய்யலாங்க. அழகா திறமையை உங்கள் திறமையை வெளிப்படுத்துங்க, பொறுமையை செயல்படுத்துங்க. இந்த நேரம் உங்களுக்கு சிறப்பாக இருக்குது. உங்கள் வாழ்க்கை துணை மட்டும் இல்லை, உங்கள் வாழ்க்கை துணையோட உறவினர் வழியிலும், அதாவது மாமனார் மாமியார் வழியிலும் இந்த நேரம் உங்களுக்கு ஒரு ஆறுதல் கிடைக்கக்கூடிய நேரம்னு சொல்லலாங்க. அதாவது ஒரு அனுசரணையான தன்மை கிடைக்கக்கூடிய நேரமாக கடகராசி அன்பர்களுக்கு இந்த நேரம் அமைஞ்சிருக்குது. தனவாக்கு குடும்ப சாணத்துக்கு அதிபதியாக சூரிய பகவான் லாபசானத்தை சஞ்சாரம் செய்யறதும் நீங்கள் பட்ட கஷ்டத்துக்கு இந்த நேரம் நல்ல பலன் கொடுக்குங்க. அதே மாதிரி திட்டமிட்டு நீங்கள் இந்த காரியங்கள் செயல்படுத்தினீங்கன்னா அத்தனையுமே நிறைவேறக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இந்த வாக்கு தொழிலாக செஞ்சிருக்கக்கூடியவங்க, இந்த வக்கீல் தொழில், இந்த ஆசிரியர் தொழில் செய்யக்கூடியவங்களுக்கு எல்லாமே இந்த நேரம் சிறப்பாக இருக்குது. அதே மாதிரி சின்ன வியாபாரிகளாக இருக்கக்கூடியவங்க இருந்தாலும் இந்த நேரம் உங்களுக்கு சிறப்பான நேரமாக அமைன்னு சொல்லலாங்க. இந்த நகை சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே இந்த நேரம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு அமைஞ்சிருக்குது. உழைப்பை மட்டும் கொடுக்க தவறிடாதீங்க. உழைப்புக்கேற்ற பலன்கிறது நிச்சயமாக இந்த நேரம் கடகராசி அன்பர்களுக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். மனசுல இது நாள் வரைக்குமே நிறைய குழப்பத்தை போட்டு நீங்கள் குழப்பிருப்பீங்க. அது படிப்படியாக குறையக்கூடிய நேரமாக அமைஞ்சிருக்குது. குடும்பத்தில் இனி நல்ல காரியங்கள் நடக்கக்கூடிய நேரம். சந்திரனோட இடப்பெயர்ச்சி சாதகமாக இருக்கிறதால நிறைய விஷயங்கள் வில்லங்க சந்திச்சவங்களுக்கு அது எல்லாமே நல்லபடியாக முடியக்கூடிய வாய்ப்பு இருக்குது. வெளிநாடு சம்மந்தப்பட்ட விஷயம், இந்த ஏற்றுமதி இறக்குமதி தொழில் செய்யக்கூடியவங்களுக்கு எல்லாமே உங்களுக்கு அனுமதி கிடைக்குங்க. பண வருமானமும் சிறப்பாக இருக்குது. குடும்பத்தில் இது நாள் வரைக்கும் இருந்த கவலை மறந்து போகும், மன நிம்மதி உண்டாகும். ஆன்மீக வழிபாட்டுதல்களை இந்த நேரம் நீங்கள் மேற்கொண்டு வர்றது நல்லது தான். ஏன்னா இந்த நேரத்தில் உங்கள் இஷ்ட தெய்வ கோவிலுக்கு போய் வழிபாடு செய்கிறது, அடிக்கடி ஆலய வழிபாடு செய்கிறது மனசில் ஒரு நேர்மறை சக்தி அதிகப்படுத்துன்னு சொல்லலாம். எடுக்கக்கூடிய முடிவுகளில் ஒரு தெளிவு உண்டாகும். அதனால் நீங்கள் தாராளமாக நீங்கள் அடிக்கடி ஆலய வழிபாடு இந்த நேரம் செஞ்சுக்கிறது நல்லது தான். புதுசாக இந்த நேரம் இந்த ஐடி சம்மந்தப்பட்ட தொழில் செய்யக்கூடியவங்களுக்கு எல்லாமே நிறைய சாதனை படைக்க போகிறீங்க. வாகனம் வாங்கணும்னு ஆசைப்பட்டாலும் இந்த நேரம் கிடைக்கும். வேலையிலுமே பதவி உயர்வு மாதிரியான விஷயம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. புதுசாக தொழில் தொடங்கணும்னு நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சி வெற்றியாகும். ஆரம்பத்தில் சின்ன சின்ன இடையூறு வந்தாலுமே மனசை மட்டும் இந்த நேரம் தளர விட்டாதீங்க. மனசை பத்திரமா பார்த்துக்கோங்க. இந்த நேரம் உங்கள் மனசு என்ன சொல்லுதோ அது நடக்கும். அதனால தான் நேர்மறை சிந்தனையை அதிகப்படுத்துங்க.
கண்டிப்பாக நல்ல மாற்றம் தான். குடும்பத்திலுமே குதூகாலம் மேலோங்கி வரும், மகிழ்ச்சி திளைக்குன்னு சொல்லலாம். ஆரோக்கிய குறைபாடு மட்டும் கொஞ்சம் வந்து போக வாய்ப்பு இருக்குதுங்க. மருத்துவ செலவு இந்த நேரம் உண்டாகும். இந்த நேரம் செலவுன்னு வந்தாலே கொஞ்சம் உங்களுக்கு மருத்துவ செலவு தான். அதனால் இந்த நேரத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்க பாருங்கள். எதுலேயுமே நிதானமாக நடந்துக்க பாருங்கள். அன்றாடம் நீங்கள் செய்யக்கூடிய வேலைகளை கொஞ்சம் கவனம் கொடுத்துட்டு வந்தீங்கன்னாவே இந்த நேரம் கடகராசி அன்பர்களுக்கு சிறப்பாக இருக்குது. பணம் வருமானமும் சிறப்பாக இருக்குதுங்க. எந்த பாதிப்பும் இல்லை. நன்மை தீமை சேர்ந்த கலவையாக தான் இனி வரக்கூடிய நாட்கள் உங்களுக்கு இருந்திருக்கும். ஒரு மோசமான காலகட்டத்திலிருந்து வந்திருக்கிறீங்க. இனி வரக்கூடிய நாட்களில் ஒரு விமோச்சனம் கிடைச்சக்கூடிய ஒரு நிலைன்னு சொல்லலாங்க. ஆனால் குடும்பத்தில் தேவையில்லாத சந்தேக சச்சரவுங்கிறது இந்த நேரம் வேண்டாம். தப்பாக எந்த விஷயத்தையும் பேசாதீங்க. தடித்த வார்த்தையை உபயோகப்படுத்துறாதீங்க. இதை மட்டும் நீங்கள் செஞ்சால் போதுங்க, வாழ்க்கை அற்புதமாக அமைஞ்சிருக்குது. இனி எல்லா பிரச்சனையிலிருந்து விடுபடக்கூடிய வாய்ப்பாக கடகராசி அன்பர்களுக்கு இந்த நேரம் சிறப்பாக இருக்குன்னு சொல்லலாம். அதே மாதிரி குடும்ப விஷயத்தில் பொறுத்த வரைக்குமே மற்றவங்க கிட்ட இந்த நேரம் நீங்கள் பேசிக்கிறது வேண்டாம். இந்த நேரம் இந்த விஷயத்தை செய்யுங்க, நல்ல மாற்றம் காத்திருக்குது. முடிஞ்சால் நரசிம்மர் கோவிலுக்கு நீங்கள் போய் வழிபாடு செய்ய பாருங்க. உங்க எல்லா கஷ்டமும் கரைஞ்சு போகக்கூடிய ஒரு விஷயம்னு பார்த்தீங்கன்னா, துக்கம் இல்லாமல் விளக்கக்கூடிய விஷயம்னு பார்த்தீங்கன்னா, கடகராசி அன்பர்கள் இந்த நேரத்தில் நீங்கள் நரசிம்மர் கோவிலுக்கு போய் நீங்கள் வழிபாடு செய்கிறது ஒரு நல்ல பலனை கொடுக்கக்கூடிய அமைப்பாக ஏற்படக்கூடிய ஒரு வாய்ப்பாக அமைஞ்சிருக்குது. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா நட்சத்திர ரீதியாக கடகராசி அன்பர்கள் எப்படிப்பட்ட பலனை பெற போறீங்கன்னா, புனர்பூசம் நட்சத்திரக்காரங்களுக்கு அஷ்டமஸ்தானத்தில் சனி ராகுவோட சஞ்சாரம் இருக்கிறதால நெருக்கடிங்கிறது ஆரம்பத்தில் இருக்கும். ஆனால் அதை பார்த்து பயந்துடாதீங்க. தொடர்ந்து முயற்சி கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக நல்ல மாற்றம் தான். ஏன்னா குருவோட பார்வை உங்களுக்கு அமைஞ்சிருக்கிறதால எத்தனை சங்கடம் எத்தனை நெருக்கடி வந்தாலும் அது நீங்கும். மனசில் இருக்கக்கூடிய பயம் போகும். நீங்கள் எதிர்க்கக்கூடிய எந்த விஷயமா இருந்தாலும் உங்களுக்கு இந்த நேரம் சிறப்பாக இருக்குது. அது பூர்த்தியாகக்கூடிய வாய்ப்பு தான். திட்டமிட்ட வேலை நல்லபடியாக நடக்கக்கூடிய நேரங்க. இந்த செவ்வாய்க்கிழமை நாட்களை மட்டும் நீங்கள் எந்த வேலையும் செஞ்சாலும் கொஞ்சம் அமைதியாக பொறுமையாக செய்ய பாருங்கள். அன்றைய தினங்களில் நீங்கள் வழக்கமாக செய்யக்கூடிய வேலையில் கூட கொஞ்சம் கூடுதல் கவனம் எடுத்துக்கிட்டிங்கன்னா கண்டிப்பாக நல்ல பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குதுங்க. பூசம் நட்சத்திரக்காரங்களுக்கு அஷ்டம சனியால் நிறைய பிரச்சனையை சந்திச்சிருப்பீங்க. ஒன்று போனால் ஒன்றுங்கிற ஒரு சூழ்நிலை தான் இருந்திருப்பீங்கன்னு சொல்லலாங்க. இனி உங்களுக்கு அந்த நிலைமை இல்லை. நல்ல மாற்றம் காத்திருக்குது. படிப்படியான முன்னேற்றம் உண்டாகும். லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய சூரியனால் வருமானம் சிறப்பாக இருக்குது. அரசு வழி சம்பந்தமாக நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சியும் இந்த நேரம் உங்களுக்கு சாதகமான பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புன்னு சொல்லலாங்க. குழந்தைகளோட நிலையில் எடுத்துக்கிட்டாலுமே உங்களுக்கு நல்ல மாற்றம் தான். வாழ்க்கை துணையோட நிலையில நல்ல மாற்றம் தான். சகோதர உறவு வகையில் மட்டும் கொஞ்சம் மனசாபம் இந்த நேரம் ஏற்படக்கூடிய வாய்ப்புங்க. ஏற்கனவே இந்த சொத்து சம்மந்தப்பட்ட விஷயமா, தாய் தந்தைக்கு இடையே ஏற்படுத்த கருத்து வேறுபாடு சம்மந்தப்பட்ட விஷயமா உங்களுக்கும் சகோதர வகையிலுமே கொஞ்சம் நிறைய பாதிப்பு இருந்திருக்கும். இனி உங்களுக்கு அந்த வகையில் பொறுத்த வரைக்குமே நீங்கள் பொறுமையாக இருக்கிறது நல்லது. நீங்களாவே எந்த விஷயத்தையும் இந்த நேரத்தில் நீங்கள் ஏற்படுத்த வேண்டாம். கொஞ்சம் பொறுமையாக போக பாருங்கள். விட்டு பிடிக்கிறது இந்த நேரத்தில் ரொம்ப நல்லதுங்க. ஆயிலியம் நட்சத்திரக்காரங்களுக்கு புதன் சாதகமாக இருக்கிறதால நீங்கள் எந்த விஷயத்தை எடுத்துக்கிட்டாலும் இந்த நேரம் சிறப்பாக இருக்குங்க. புத்திசாலித்தனமாக செயல்படுவீங்க. எந்த நேரத்தில் எப்படி செயல்படுங்கிற ஒரு யோகம், ஒரு செயல்பாடு இந்த நேரத்தில் உங்களுக்கு புலப்படும். அதனாலே இந்த நேரம் சிறப்பாக இருக்குது. வியாபார ரீதியாக, தொழில் ரீதியாக இந்த நேரம் சிறப்பான நேரம் தான். நிறைய ஒப்பந்தம் கிடைக்கும். ஒப்பந்தம் சம்மந்தப்பட்ட விஷயங்களில், வாய்ப்பு சம்மந்தப்பட்ட விஷயங்களும் கெட்டியாக பிடிச்சிக்க பாருங்கள். இனி அடுத்தடுத்த வளர்ச்சிக்கு தேவையான விஷயங்கிறது இந்த காலத்திலேருந்து உங்களுக்கு ஏற்பட போகுது.
திட்டங்கள் சரியாக வகுக்க ஆரம்பிச்சிங்கன்னா கண்டிப்பாக நல்ல காலம்தான். அதுலையுமே கலைத்துறையை சார்ந்திருக்கக்கூடியவங்களுக்கு இந்த நேரம் முன்னேற்றத்தை தரக்கூடிய நேரம் தான். எதிர்பார்க்கக்கூடிய பண வருமானம் சிறப்பாக இருக்குது. புதுசாக இடம் வாங்கணும், வீடு வாங்கணும்னு ஆசைப்பட்டாலுமே இந்த நேரம் நடக்கும். புதுசாக சொத்து வாங்கணும்னு ஆசைப்பட்டாலும் கிடைக்குங்க. அரசு வழி சம்மந்தப்பட்ட முயற்சியுமா ஒரு அரசு வேலைக்கு முயற்சி செஞ்சீங்கனாலும் இந்த நேரம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஒரு தற்காலிக வேலை செஞ்சிருக்கக்கூடியவங்க கூட இந்த நேரத்தில் கொஞ்சம் நீங்கள் அடுத்தடுத்து முயற்சி செஞ்சீங்கன்னா நிரந்தர பணி உங்களுக்கு அமையக்கூடிய வாய்ப்புங்க. எந்த செயல்பாடு செஞ்சாலுமே கொஞ்சம் கூடுதல் கவனமாக இருங்க. இது வரைக்குமே ஏகப்பட்ட வேலை சும்மா அதிகமாக இருந்திருக்கும். நிறைய வேலை அவங்களுக்கு கொடுத்துருப்பாங்கன்னு சொல்லலாம். வேலையில் அது எல்லாமே சிறப்பாக செஞ்சு அதுலேயுமே நல்ல பாராட்டு பெற்றிருப்பீங்க. ஒரு ஓய்வுங்கிறது ஒரு கிடைக்காத ஒரு சூழ்நிலையில் இருந்திருப்பீங்க. இந்த காலத்தில் உங்களுக்கு ஒரு கொஞ்சமாவது ஓய்வுங்கிறது கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குங்க. இந்த நேரத்தில் நிறைய விஷயங்களை செயல்படுத்தக்கூடிய ஒரு ஆசை உங்களுக்கு இருக்கும். அதையுமே செயல்படுத்த போகிறீங்க. நல்ல மாற்றம் காத்திருக்குது. புதன்கிழமை நாட்களை மட்டும் இந்த நேரத்தில் நீங்கள் எந்த வேலையை செஞ்சாலுமே கொஞ்சம் விழிப்புணர்ச்சியோடு செய்ய பாருங்க. நல்ல மாற்றம் காத்திருக்குது. நன்றி நண்பர்களே. கடக ராசி அன்பர்களுக்கு இனி அடுத்து வரக்கூடிய 15 நாட்கள் எப்படிப்பட்ட பலன்கள் நீங்கள் பெறுவீங்கிறது நம்ம பார்த்தோம். மேலுமே இந்த மாதிரியான பதிவுக்கு நீங்கள் இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க. மேலுமே இந்த வீடியோ பதிவை எந்த மாவட்டத்திலேருந்து எந்த ஊர்லேருந்து நீங்கள் பார்க்குறீங்கிறத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. அதே மாதிரி உங்கள் குலதெய்வத்தோட பேர் என்ன, உங்களுடைய பிரார்த்தனை என்ன, இதையுமே நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.